Erodu மாவட்டம் Perundurai வட்டத்தில் பட்டா நிலத்தில் செல்லும் வண்டிப்பாதையின் முன்பக்கம் செய்யப்பட்டுள்ள ஆக்கிரமிப்புகளை 4 வார காலத்தில் அகற்றப்பட வேண்டும் என்று மாண்பமை சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் MLAவின் நெருக்கடி காரணமாக ஆக்கிரமிப்புகளை அகற்ற மறுக்கும் அதிகாரிகள் 8 ஆண்டுகளாக நடைபெற்ற சட்ட போராட்டம் குறித்து விவரிக்கும் புலனாய்வு கவர் ஸ்டோரி. விருத்தாச்சல மண்ணில் வீறு கொண்டெழுந்த வீரத்தமிழன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நமது Kongu news 007 நில உரிமை மீட்பு புலனாய்வு சமூக ஊடக குழு யூடியூப் சேனல் சார்பாக வீர வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கிறோம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news 007 YouTube சேனல்ல நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான 113வது காணொலியை பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய 112 காணொலிகளுமே நில உரிமைகள் தொடர்பாக நாம் இழந்த நிலத்தினுடைய உரிமைகளை எப்படி மீட்பது, இருக்கும் நிலத்துடைய உரிமைகளை எல்லாம் எப்படி பாதுகாப்பது என்பது குறித்து விரிவாக பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு பிரச்சனைகளை அலசப்பட்டுள்ளது. அது குறித்து நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமையை மீட்டு வெற்றி பெறுங்கள். நான் கொடுத்துள்ள இந்த வீடியோ அனைத்துமே விழிப்புணர்வுக்கானதுதான். இதுல எது சரியா இருக்குது, எது தவறா இருக்குது நீங்க சரிபார்த்து பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இதில் ஏற்படக்கூடிய நிறை குறைகள் எதற்கும் நானோ என்னுடைய யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் Erodu மாவட்டம் Perundurai தாலுகா என் கந்தாம்பாளையம் கிராமத்தில் பஞ்சாயத்து பொதுப்பாதை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது குறித்து, அதை அப்புறப்படுத்துவது குறித்து, அதில் சென்னை உயர்நீதிமன்றம் வரைக்கும் போய் உத்தரவு பெறப்பட்டுள்ளது குறித்து கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு MLA தடையாக இருக்கிறார். இதெல்லாம் எப்படி என்ன நடந்தது என்பது குறித்து விவரிக்கும் புலனாய்வு கவர் ஸ்டோரி தான் இந்த வீடியோ. இப்போ ஒன்றும் இல்லைங்க, என் கந்தாம்பாளையம் வில்லேஜில் புல எண் 4/6 ஒரு நிலம் கிடக்குது. இந்த நிலம் யாருக்கு சொந்தமானது? ஒரு 6 பட்டாதாரருக்கு சொந்தமானது. இந்த 6 பட்டாதாரர் யாரு? ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் ஒரு காலத்துல, சித்தப்ப பக்கம் பெரிய பக்கம், அப்புறம் அடுத்த பங்காளி அடுத்த பங்காளின்னு இந்த 6 ஃபேமிலிகளுமே ஒரே சொத்துக்களாக ஒரே ரத்தங்களாக இருந்து அனுபவித்து வந்தது. பிற்பாடு அவர்கள் எல்லாம் அதை உட்பிரிவு செய்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கான பாதையே அமைப்பதற்காக இந்த 4/6 ஒரு நிலத்தை விட்டு வைக்கிறார்கள். அந்த நிலத்தை விட்டு வச்சு அந்த பாதையை அவர்கள்லாம் பயன்படுத்திட்டு வராங்க. இதுதானே வழக்கம். அண்ணன் தம்பி 5 பேர் இருந்தா 5 பேர்த்துக்கு சப்டிவிஷன் ஆச்சுன்னா முன்னாடி இருக்க பின்னாடி இருக்க பின்னாடி இருக்குன்ட்டு 1 2 3 4ன்னு பாதை கொடுத்தா தான் உள்ள போக முடியும். அப்ப நீ பாதை கொடுக்காம சப்டிவிஷன் பண்ணியிருந்தாலோ பாகப்பணி பண்ணியிருந்தாலோ அந்த பத்திரமே செல்லாது இல்லையா? அது எப்படி சட்டப்படி நியாயப்படி செல்லும் என்பது இங்க ஒரு பிரச்சனை. அது இங்க முக்கியம் இல்லை. இப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா 2005லயே அந்த முன்னோர்கள்லாம் அந்த 6 பட்டாதாரர்கள் ஒன்னா சேர்ந்து கந்தாம்பாளையம் பஞ்சாயத்து தலைவருடைய பெயர்ல தான செட்டில்மெண்டாக அந்த பாதை நிலத்தை எழுதி கொடுத்துட்றாங்க. பாதைக்குரிய நிலத்தை 30 அடி அகலத்தில் அந்த பாதை போகுதுன்னு அன்னைக்கு அட்வான்ஸா திங்க் பண்ணி, ஏன்னா ஒரு 30 அடி அகலம் இருந்தால் தானே அந்த நிலத்துக்கான வேல்யூ, பெரிய வண்டி வாகனங்கள்லாம் போய் திரும்பி போக முடியும். காலம் வளர்ச்சி ஏற்படுது, நவீனம் ஏற்படுது. உதாரணத்திற்கு ஒரு காலத்துல ஒரு மாட்டை பிடிச்சிட்டு நம்ம நடந்து போயிட்டு வந்தோம். இன்னொரு காலத்துல 2 மாடுகளை பிடிச்சி தோல்ல ஏற்கலப்பை வச்சுட்டு நாம் போயிட்டு வந்திருந்தோம். அதற்கு பிறகு டிராக்டர் வந்தது. அதற்கு பிறகு போர் போடக்கூடிய மிக அகலமான கனரக வாகனங்கள் வந்தது. இன்னைக்கு நெற்பயிர்கள்லாம் அறுவடை செய்யறது, இந்த புல் பூண்டெல்லாம் வெட்டுற பெரிய பெரிய வாகனங்கள்லாம் இன்னைக்கு வந்துருச்சு. அவையெல்லாம் வந்து எப்படி உள்ள திரும்பி போகும்? ஏன்னா டெக்னாலஜி பார்க்கணும். நடந்து போற காலம் வேற, இன்றைக்கு பிளைன்ல போற காலம், ராக்கெட்ல போற காலம் வேற. அன்னைக்கு இருக்கிற பாதையை இன்னைக்கு எப்படி யூஸ் பண்ண முடியும்? இன்னைக்கு எப்படி கனரக வாகனங்கள் போக முடியும்? ஒரு தாய் வயிற்று பிள்ளை தான் எல்லாமே. அந்த ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளுக்குள்ள ஒரு ஆவணத்தையும் இவங்க ஏற்படுத்திக்கிறாங்க. ஆவணம் ஏற்படுத்தியாச்சு. அதன் பிறகு கந்தாம்பாளையம் பஞ்சாயத்து தலைவர் என்ன செய்யறாருன்னா, அது பாலம் கட்டலாம், ரோடு போடலாம்னு அவர் உள்ளூர்காரர், மக்களுடைய ஆசைக்கும் தேவைக்கும் இணங்க செயல்பட வேண்டியது ஒரு பஞ்சாயத்து தலைவர். அந்த இணக்கத்துக்கு ஆதரவாக அவர் அந்த ஏற்பாடுகள் செய்யும் பொழுதுதான் அங்கு தடை ஏற்படுகிறது, பிரச்சனை ஏற்படுகிறது. அந்த பிரச்சனை விஸ்வரூபமாக மாறுகிறது. இதன்படி கந்தாம்பாளையத்தை சார்ந்த சி. முத்துகிருஷ்ணன் என்பவர் அந்த பாதையை பயன்படுத்தி தன்னுடைய விளைநிலங்களுக்கும் வீடுகளுக்கும் செல்லக்கூடியவர். அவர் வந்து இந்த பாதையை ஆக்கிரமிப்பில் அப்புறப்படுத்த சொல்லி 20/7/2015 ஒரு மனுவை அரசு அதிகாரிகளிடம் கொடுக்கிறாங்க. அந்த மனுவின் மீது எவ்விதமான நடவடிக்கைகளும் இல்லாத காரணத்தினால சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாசுதேவன் என்று சொல்லக்கூடிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வைத்து ஒரு வழக்கை தாக்கல் செய்யறாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர்கள் Satish K Agnihotri, K K Satheesaran ஆகியோர் அடங்கிய அமர்வானது 4 வார காலத்துல மேற்கண்ட கந்தாம்பாளையம் கிராமத்தில் 4/6 செல்லும் பஞ்சாயத்து பொதுப்பாதையை கந்தாம்பாளையம் பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 படி ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். இந்த உத்தரவை பெற்றுக்கொண்ட பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் Perundurai வட்டார வளர்ச்சி அவர்கள் கிராம ஊராட்சியை சார்ந்தவர்கள் இந்த தகவலை தெரிவிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜன் கொடுத்துறாங்க. இதன்படி Perundurai வருவாய் வட்டாட்சியர் மற்றும் என் கந்தாம்பாளையம் பஞ்சாயத்து தலைவர்கள் முன்னிலையிலும் அனைத்து பட்டாதாரர்கள் முன்னிலையிலும் ஆக்கிரமிப்பாளர் முன்னிலையிலும் நில அளவை செய்யப்பட்டு ஆக்கிரமிப்பு உள்ளது என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. இதன்படி தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 7 படி ஆக்கிரமிப்பாளருக்கு நோட்டீஸ் வழங்கப்படுகிறது. எவ்வித பதிலும் இல்லை. பிற்பாடு பிரிவு 6 படி ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்த சொல்லி மீண்டும் நோட்டீஸ் வழங்கப்படுகிறது. எவ்வித பதிலும் இல்லை. இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஆக்கிரமிப்பாளர் குழந்தைசாமி என்ன செய்யறாருன்னா, மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸை தாக்கல் செய்கிறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இது போன்ற தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டத்தின்படி ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்த கிராம பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றாரு. அதை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ராஜா அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. இதற்கு இவருக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி குவாஷ் பண்றாரு. உயர்நீதிமன்ற உத்தரவின்படி Perundurai வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்த Perundurai வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சிகளுக்கு ஒரு கடிதத்தை வைக்கிறாரு. அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டு அவர் திருப்பி ஒரு பதில் கடிதத்தை கொடுக்கிறாரு. அதுல தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994 பிரிவு 131 படி கிராம ஊராட்சிகளுக்கு சொந்தமான நிலங்களின் மீது தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டால் அந்த கிராம ஊராட்சி மன்ற தலைவரை நிர்வாக அதிகாரியாக இருந்து பிரிவு 83, 84 படி உயர் அதிகாரிகளின் உத்தரவை பெற்று ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்தலாம் என்று சொல்லி முடிச்சுட்டு, அப்படி ஆக்கிரமிப்புகளை அகற்ற கிராம பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் தவறினால் தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 7 படி நோட்டீஸ் வழங்கி பிரிவு 6 படி அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லியும், மேற்கண்ட சட்டத்தின்படி Perundurai வட்டார வளர்ச்சி அலுவலராகிய தனக்கு ஆக்கிரமிப்புகளை அகற்ற எவ்வித அதிகாரம் இல்லை என்று சொல்லி அவர் ஒரு கடிதத்தை கொடுத்துறாரு. இந்த நேரத்தில் ஆக்கிரமிப்பாளர் குழந்தைசாமி அவர்களுக்கு ஆதரவாக Erodu மாவட்டம் மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினராக 2016 முதல் 2021 வரை பணியாற்றி வந்த சிவசுப்பிரமணியன் அவர்களுடைய மனைவி சரஸ்வதி அவர்கள் தனக்கும் இந்த நிலத்தில் பங்கிருப்பதாகவும், குழந்தைசாமி தன்னுடைய சகோதரர் என்பதாலும், குழந்தைசாமியும் சரஸ்வதியுடைய தகப்பனார் 2005 தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்த ஆவணம் செல்லத்தக்கதல்ல என்றும், அதுல எனக்கும் உரிமை உள்ளது என்றும், நான் அதில் கையொப்பம் செய்யவில்லை என்றும், அந்த நிலத்தில் உள்ள ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்தக்கூடாது என்றும் ஒரு தடையை ஏற்படுத்துகிறார். இப்ப புரிகிறதா? 2015 தொடங்கி 2023 வரைக்கும் இந்த ஆக்கிரமிப்புகள் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட அகற்றப்படாமல் இருப்பதற்கு காரணம் 2016 முதல் 2021 வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில MLA இருந்த சிவசுப்பிரமணியன் தான் காரணம் என்பது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஒரு ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய முதல் பெஞ்சு கூட தீர்ப்பு கொடுத்து கூட ஒரு சாதாரண எம்எல்ஏனால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்கு பணியாற்ற வேண்டிய MLA பல மக்கள் பயன்படுத்த வேண்டிய பாதையை ஆக்கிரமிப்பதற்காக தன்னுடைய மனைவியே அதுல ஒரு சொத்தின் உரிமையாளராக கொண்டு போய் சேர்த்து ஒரு வழக்கை புனைகிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு மோசமான காலகட்டத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது வந்து மக்களுக்கு என்ன தேவை? பாதை வேணும், நல்லா போயிட்டு வர்றதுக்கு பாதை வேணும், தெரு லைட் வேணும், சுகாதாரம் வேணும், பாதுகாப்பு வேணும். இதைத்தான் எம்எல்ஏ கேட்கிறோம் நாம. இதற்காகத்தான் MLA நாம் தேர்ந்தெடுக்க. MLA என்பது யாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து சம்பளம் பெறக்கூடியவர்கள். மக்களை தடுக்க, மக்களை வதைக்க இவர்களெல்லாம் செயல்படுவது எதற்காக என்று நமக்கு புரியவில்லை. இன்னும் கூடுதலாக அந்த MLA சிவசுப்ரமணிய மனைவி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் Perundurai உரிமையியல் நீதிமன்றத்தில் தொடர்பாக வழக்கை தாக்கல் செய்துள்ளேன், அதே போல சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்துள்ளேன். ஆக இரண்டு வழக்குகளும் நிலுவையில் உள்ளதால் நீங்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற முனையக்கூடாது. அப்படி தப்பித்தவரை அகற்றினால் நாங்கள் உங்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடருவோம் என்று ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் இந்த செயல்முறை ஆணையம் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னை உயர்நீதிமன்றமோ அல்லது Perundurai உரிமையியல் நீதிமன்றமோ எவ்விதத்திலும் எங்களுக்கு தடை எதுவும் பிறப்பிக்கவில்லை. ஆகவே எங்களை தடுக்க முடியாது, நாங்கள் ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்த தயாராக இருக்கோம்னு அவங்க ஒரு முறையில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தற்போது நாம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது இப்பொழுது ஏதோ ஒரு விழா நடக்கிறதாகவும் அந்த விழாவுக்கு போலீஸ் பாதுகாப்புல சென்று விட்டதாகவும் போலீஸ் பாதுகாப்பு கேட்டுள்ளதாகவும் அந்த நேரத்தில் போலீஸ் வர முடியாமல் போனதாலும் ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்த தள்ளிட்டு போகுது. தற்போது வருவாய் வட்டாட்சியர்கள் கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு ட்ரைனிங்கில் இருப்பதாகவும் ட்ரைனிங் முடித்துவிட்டு வந்த பிறகு உடனடியாக ஆக்கிரமிப்புகள் அப்புறப்படுத்தும் என்று வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தகவல் சொல்றாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, தயவு செய்து இது போன்ற ஆக்கிரமிப்புகளை நீங்கள் வளர விடாதீர்கள். ஆக்கிரமிப்புகள் சாதகமாக வருவாய்த்துறையினர் தயவு செய்து செயல்படாதீர்கள். ஏன்னா மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் எவ்வளவு பெரிய அமைப்பு, அந்த அமைப்பு உத்தரவிட்டும் கூட Perundurai வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு கெத்துல செயல்படுவதாகத்தான் நாங்கள். அதே போல ஒரு MLA Sivasubramanian என்பவர் ஒரு MLA உடைய பதவி போய் 3 வருஷம் ஆக போகுது, இன்னும் அவர் பேரை சொல்லிட்டு ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்தாம வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் எதற்காக பயந்து கொண்டிருக்கிறது, யாருக்காக பயந்து கொண்டிருக்கிறது என்பது குறித்து மில்லியன் டாலர் கேள்விகளை நாங்கள் எழுப்புகிறோம். இன்னும் சொல்ல போனா அந்த மாவட்டத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு முத்துசாமி அவர்கள் இதை கவனம் செலுத்த வேண்டும். இது போன்ற ஆக்கிரமிப்புகளை ஒருபோதும் உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் அனுமதிக்க கூடாது. நீங்கள் நேர்மையான என்பதை நாங்கள் தெல்ல தெளிவாக அறிந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் நாங்கள் உங்கள் இந்த வீடியோ மூலமாக இந்த கோரிக்கையை வைக்கிறோம். தயவு செய்து இந்த ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்த சொல்லுங்கள். இது சட்டப்படியானது, நியாயப்படியானது, எவ்விதத்திலும் சமூக விரோத செயல் அல்ல. ஏன்னா ஆக்கிரமிப்பு அகற்றக்கூடாது என்று சொல்வதுதான் சமூக விரோத செயல் என்பதையும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிலை தொடர்ந்தால் நாங்களாகவே நேரடியாக தமிழ்நாடு நில உரிமை மீட்புக் குழு இந்த ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்தும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.